நண்பர்களே, எல்லாரும் பேய் படம் பார்க்குறதுல ஆர்வமாக இருப்போம், அப்படிதானா? ஆனால் இப்போ உள்ள பேய் படங்களுக்கும் இதற்கு முந்தைய உள்ள காலகட்டங்களில் உள்ள பேய் படங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உள்ள படங்களை பார்த்துட்டு இதற்கு முந்தைய காலங்களில், அதாவது ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் படங்களை பார்க்கும்போது மிகவும் காமெடியாக இருக்கும். அப்படிப்பட்ட பேய் படங்கள் பார்த்து நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இந்த பேய் படங்கள் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற கதையை கேட்டோம்னா இப்போ உள்ள கண்ட காலகட்டத்துக்கு ரொம்ப காமெடியாக தான் இருக்கும். எப்படி சொல்லலாம், அதாவது ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஊரில் கரண்ட்டு கிடையாது. அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு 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 நம்ம தெருக்குள்ளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வெள்ளை வேட்டி ஏதாவது ஒன்று காய போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். அந்த வெள்ளை வேட்டி மட்டும் லைட்டாக அந்த வெளிச்சத்தில் கொஞ்சம் ஆடும், காற்றுல ஆடும். அந்த ஏதாவது ஒரு வெளிச்சம் பட்டு கொஞ்சம் வெள்ளை கலரில் தெரியும் பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை பார்த்தோன்னா நமக்கு வந்து பகீர்னு ஆயிரும். என்னடா இது, ஏதோ ஒன்று இருட்டில் வெள்ளை கலரில் ஆடிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க தோணும். அதே நேரத்தில் மணியை பார்ப்போம். மணியை எதுக்கு பார்க்குறோம்? அது 12 மணி ஆகிட்டா, 12 மணிக்கு மேலே தானே பேய் வரும், 12 மணிக்கு தானே பேய் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுக்குள்ளே ஓடும். அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா தான், ஓ இது வேட்டி அப்படிங்கிற மாதிரி நமக்கு புலன்படும். இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு என்ன விஷயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, அனுபவ பாட்டு இப்படி தான் ஒரு 7-8 வயசு இருக்கும். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா தெரு விளக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு ஒரு விளக்கு, தெரு விளக்கு தான் உண்டு. அப்படி இருக்கும்போது கடையில் மிட்டாய் வாங்கிறதுக்காக அப்பா தந்த 1 ரூபா காசை எடுத்துகிட்டு ஓடி போகிறேன். ஒரு 8 மணி இருக்கும். ஒரு பக்கம் எங்கள் வீட்டு பக்கம் லைட் இருந்ததுன்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 மீட்டர் 40 மீட்டர் தள்ளி தான் தெரு விளக்கு இருக்கும், மின்சார விளக்கு. இடையில கொஞ்சம் இருட்டு இருக்கும். அப்படி நான் எங்கள் அப்பாட்ட 1 ரூபா காசு வாங்கிக்கிட்டு ஓடி போகும்போது ஒரு இடத்துல ஒரு உருவம் அப்படியே மினுங்குது. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். என்னடா இது, ஏதோ ஒன்று ஒரு உருவம் அப்படி மினுங்குது, நெளியுது மாதிரி இருக்கிற அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா அது ஒரு ஒல்லியான ஒரு மனிதர், ஒரு 70 வயது இருக்கும், எலும்பு தும்பாக தான் இருப்பார். அவர் குடிச்சிக்கிட்டு இருக்கார்.
அந்த தண்ணி மேலே பட்ட உடனே அவருடைய எங்கேயோ இருக்கிற லைட் வெளிச்சம் பட்டோடனே லைட்டாக மினுங்குது. ஓ, இவர் தான் குளிக்காரோ அப்படின்னு ஒரு நிமிஷம் அதை கூர்ந்து பார்த்த பிறகு தான் அந்த கூர்ந்து பார்க்கக்கூடிய தைரியம் எப்படி வந்துச்சுன்னு தெரில. அது நமக்கு ஒரு இயல்பாகவே இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம அனுபவப்பட்டிருக்கோம். இதுக்கு அதற்கு அந்த காலத்துக்கு முன்னாடிலாம், இதுலேருந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு நடந்து தான் போவாங்க. அதுவும் ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணி டைமில், அதுக்கு மேலே நடந்து போவாங்க. அப்படி ஊரை விட்டு ஊர் போகும்போது ஒத்தடி பாதை வழியாக போவாங்க. அப்போ அந்த ஒத்தடி பாதையாக போகும்போது எங்கேயோ ஒரு மரத்தில் ஏதோ ஒரு ஒரு கிழிந்த ஆடை அந்த காற்றுல ஆடிக்கிட்டு இருக்கும். அப்போ அடிக்கிற காற்று பார்த்திங்கன்னா அந்த அந்த மரங்கள் செடிகள் இடையாக அந்த காற்று வரும்போது ஒரு வித ஓசை, அதாவது ஊளையிடுற மாதிரி ஒரு ஓசை கேட்டுக்கொண்டிருக்கும். அப்போ இந்த ஓசைக்கும் அந்த ஓசையில் காற்றில் ஆடுகின்ற துணியை பார்க்கும்போது கொஞ்சம் நெஞ்சில் பக்குன்னு ஆயிரும். அப்படி தானே? அப்போ இதெல்லாம் பார்த்து தான் பேய் நடமாடுது, இந்த இடத்துல பேயை பார்த்தேன் அப்படின்னு ஒரு கதையை கட்டி விட்டுருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இப்போ நம்ம வாழ்க்கை நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா 10 ஸ்பாட் லைட் இருக்கும். கலர் கலர் லைட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டுக்கு முன்னால் கலர் கலர் லைட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போது பேயே போனாலும் நம்ம அதை கண்டு பயப்படுற மாதிரி தெரியலை. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேய் படங்கள் பார்த்து வளர்ந்துட்டோம். பேயாக பார்த்து வளர்ந்துட்டோம். நிறைய பாம்புகள் படத்தெல்லாம் பார்த்து வளர்ந்துட்டோம். அதனால் எதை பற்றியும் நம்ம பயப்பட மாட்டோம். பயப்படாமல் தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். ஆனால் நம்மளை பற்றி நம்மளை மனிதர்களாய் நினைத்து தான் நிறைய பேர் பயந்துகிட்ருக்காங்க. சரிங்களா? சூழ்நிலை மாறி போச்சு. வணக்கம், நன்றி.